நாம் மகிழ்ந்து விருந்து கொண்டாடுவோம். ஏனெனில் என் மகன் இவன் இறந்து போயிருந்தான், மீண்டும் உயிர் பெற்று வந்துள்ளான். காணாமற் போயிருந்தான், மீண்டும் கிடைத்துள்ளான் என்றார். அவர்கள் மகிழ்ந்து விருந்து கொண்டாடத் தொடங்கினார்கள். சின்ன வயதிலிருந்தே கேட்ட கதை. சின்னவன் கெட்ட கதை, பெரியவன் கோபப்பட்ட கதை. இது நம் கதையும் கூட. நம் கடந்த காலம் நம் எதிர்காலத்தை முடிவு செய்வதில்லை. நிகழ்காலத்தில் நாம் எடுக்கிற முடிவுகளும் முயற்சிகளுமே நம் வருங்காலத்தை வடிவமைக்கின்றன. ஆன்மீகம், அறிவு, அறநெறி, வாழ்வு முறை, முன்னேற்ற முயற்சிகள் எதுவாயினும் திசை மாறி தொலைதூரம் போயிருந்தால் தங்கிவிடாதே, தேங்கிவிடாதே, தொலைநோக்கு பார்வைகொள், திரும்பி வா, திருந்தி வா இளையவனே. முன்னேறி வர முடிவெடுத்து முட்டி மோதி போராடும் தோல்வி பழக்கத்திலும் தீர்மான குழப்பத்திலும் திண்டாடும் சின்னவனுக்கு கரம் கொடு. தூக்கி நிறுத்தி கொண்டாடு மூத்தவனே. ஆம், இது நம் கதை, உன் கதை. தேங்கி விடாதீர். தாங்கிக் கொள்ளும் தந்தை ஏங்கிக் காத்திருக்கிறார் நம்மை கொண்டாட.